பெதப்பம்பட்டியிலேருந்துங்க ஒரு 6 கிலோமீட்டரில் ஒரு 1 ஏக்கரா 2 சென்ட் உள்ள தென்னந்தோப்பு பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமிக்கு வந்து ஒரு 4.5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு 7 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. எல்லாமே நாட்டு தென்னங்கன்றுங்க. இந்த தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா 2 வயசு ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. ஒரே ஒரு போர்வெல் மட்டும் வந்துருங்க. நம்ம தான் மோட்டர் மாட்டி ஓட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் போட்டு கொடுத்துருவாங்க. சர்வீஸ் மட்டும் நம்ம 3A1 வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 2 சென்ட்டுங்க. இதுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 170 அடி பக்கம் வருங்க. இதே உங்களுக்கு ரோடு பேஸுங்க. சைட் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்துங்க 1 ஏக்கரா 2 சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க 53 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.